உயிரெழுத்துக்கள் பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் 12 ஆகும். உயிரெழுத்துக்கள் 12 ஆகும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்துக்கள் இரு வகையாக பிரியும். அது என்ன அப்படின்னா குறிலும் நெடிலும். உயிரெழுத்துக்கள் இரண்டாக பிரியும், உயிர்க்குறில், உயிர் நெடில். உயிர்க்குறில் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள் உயிர்க்குறில் எழுத்துக்கள் ஆகும். உயிர்க்குறில் எழுத்துக்கள் மொத்தம் 5. ஆ, இ, உ, ஏ, ஓ. இது ஐந்தும் வந்து உயிர்க்குறில். உயிர் நெடில் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள். நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள் உயிர் நெடில் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா அது எத்தனை அப்படின்னா 7. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய 7 எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்களாக சொல்லப்படுகிறது.